நெகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் நடைபெற்று கொண்டிருக்கிற நம் நினைவில் நிறைந்திருக்கிற ஐயா இறையனார் அவர்களது நினைவு நாளை முன்னிட்டு புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்ச்சியின் ஆயிரத்தி ரெண்டாவது நிகழ்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிற எது இலக்கியம் யார் இலக்கியவாதி என்கின்ற தலைப்பில் நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் ஆய்வுரை நிகழ்த்த இருக்கிற இந்த நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்து வரவேற்புரையாற்றி இறையனார் அவர்களின் சிறப்பியல்புகளை கோடிட்டு காட்டி அமர்ந்திருக்கிற புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாண்புமிகு பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலையேற்றிருக்கக்கூடிய புலவர் வெற்றியழகன், வெங்கடேசன், கலையரசன், மாணிக்கம், பசும்பொன் உள்ளிட்ட தோழர்களே, நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கிற அருமை சகோதரி இறைவி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்புரை வழங்க இருக்கிற நம்முடைய தமிழர் தலைவர், கழகத் தலைவர் வணக்கத்திற்குரிய ஆசிரியர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக பங்கேற்று கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணைத் தலைவர், பொருளாளர், செயலவை தலைவர், துணை பொதுச் செயலாளர் மற்றும் கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய அனைத்து அறிஞர் பெருமக்களே, வழக்கம் போல நம்முடைய நிகழ்ச்சியிலே பங்கேற்கிற தென் சென்னை மாவட்ட கழகத்தினுடைய மறுமலர்ச்சி திமுகவின் அவைத்தலைவர் அன்பு அண்ணன் இளவழகன் அவர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். இறையனார் அவர்களின் நினைவை போற்றக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பினை அளித்திட்ட நம்முடைய புதுமை இலக்கிய தென்றல் நிர்வாகிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நிகழ்ச்சி என்பது புதுமை இலக்கிய தென்றலும் பெரியார் நூலக வாசகர் வட்டமும் நம்முடைய திடலிலே வாரந்தோறும் நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய அரும்பெரும் சாதனையை இன்றைக்கு சென்னையிலே எல்லா கட்சிகளுக்கும் அலுவலகம் இருந்தாலும் கூட பெரியார் திடலுதான் முன்னோடும் பிள்ளையாக சாதனையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எங்கள் இயக்கத்தின் சார்பிலே பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறையனார் அவர்களை பற்றி இங்கே நம்முடைய மீனாட்சி சுந்தரம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவருடைய தனித்த தன்மைகளிலே தூய தமிழிலே பேசக்கூடிய ஒரு நல்ல பெரியார் தொண்டராக நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தொடக்கத்திலேயே ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். ஆசிரியர் அவர்களை எங்களை போன்றவர்களெல்லாம் வாழ்வியல் வழிகாட்டிகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
அரை இறையனார் அவர்களை பொறுத்தளவிலே நான் பங்கேற்ற முதல் பயிற்சி முகாமிலேயே அவர் இனநலம் என்கிற தலைப்பிலே அற்புதமாக உரையாற்றினார்கள். எதிரே அமர்ந்திருக்கிற நம்முடைய கவிஞர் அவர்கள் அந்த பயிற்சி முகாமிலே எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தினார்கள். இன்றைக்கும் அவர்களுடைய மாணாக்கர்களாகத்தான் பெரியார் மாணாக்கர் என்று இறையனாரை பற்றி குறிப்பிட்டார்களே, அந்த உணர்வோடு தான் இந்த அரங்கத்திலே உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறேன். இறையனார் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உறவு முறையிலே அண்ணா என்று, அப்பா என்று, பெரியப்பா என்று, தாத்தா என்று நம்முடைய பெரியார் இயக்கத்தின் குடும்பத்தை சார்ந்த அனைவருமே அழைத்து மகிழக்கூடிய அளவிற்கு இந்த இயக்கம் ஒரு கொள்கை குடும்பம் என்று நம்முடைய தமிழர் தலைவர் குறிப்பிடுவார்களே, அதற்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியவர் தான் நம்முடைய ஐயா இறையனார் அவர்கள் என்பதை எண்ணுகிற போது மகிழ்ச்சி ஏற்படுகிறது. திருமணம் குடும்பத்திலே நடத்தி வைப்பதிலே கூட மாநாடுகளிலே திருமணம், காவல் நிலையத்திலே கைது செய்யப்பட்டு வைத்திருக்கக்கூடிய இடத்திலே ஒரு குடும்ப திருமணம், இவைகளையெல்லாம் எண்ணி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அரும்பெரும் சாதனையை நிகழ்த்திய சாதனையாளராகத்தான் அவரை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அவர் மறைந்த நாள் இந்த நாள் என்கிற போது அந்த தொடர்பான ஒரு சில செய்திகளை மட்டும் உங்கள் முன்னாலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதே நாளில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பெரியார் மணியம்மை மருத்துவமனையிலே தான் அவர் உடல் பிரிந்த சோகம் நம்மை கவ்விக்கொண்டது. அதற்கு முன்பாகவே அவர் உடல்நலம் கொண்டிருந்த நேரத்தில் அவரது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த நாள் விழாவை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய ஆசிரியர் அவர்கள் முயற்சித்து இதே திடலிலே அதற்காக ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி அதிலே நம்முடைய இறைவி அவர்களின் துணைவியார் நயினார் அவர்கள் தயாரித்த அந்த சிறப்பான நினைவை போற்றக்கூடிய மலரை வெளியிட்டு அந்த வெளியீட்டு விழாவிலே நம்முடைய ஆசிரியர் பேசுகிற போது பேசிய பேச்சு இன்றும் நம் மனக்கண்ணிலே நிழலாடி கொண்டிருக்கிறது. இறையனார் அவர்களையும் திருமகள் அம்மா அவர்களையும் நாங்கள் எங்கள் அங்கமாக நினைக்கிறோம். இந்த இயக்கத்தின் அங்கமாக நாங்கள் எண்ணி நாங்கள் அந்த உணர்ச்சி பூர்வமாக நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டார்கள். அவருடைய அரும்பெரும் சாதனைகளை எல்லாம் அந்த விழாவிலே குறிப்பிட்டு பேசினார்கள். உடல்நலம் கொண்டிருந்த அவர் ஒரு மாத காலம் பிறகு நன்றாக இருந்தார் என்று சொன்னால் அந்த பாராட்டு கூட்டமும் அந்த மலர் வெளியீடும் ஆசிரியர் பேசிய பேச்சும் அவர் ஆயுளை நீட்டித்தது என்று சொன்னால் அதை நம்மாலே மறுக்க முடியாது. ஆசிரியர் அவர்களே குறிப்பிடுகிற போது உடல்நலம் கொண்டிருந்த அவர்கள் ஏற்புரை என்று சொன்ன உடனே துள்ளி குதித்து கொண்டு ஒரு இருபது வயது இளைஞரை போல ஒலிபெருக்கிக்கு முன்பு வந்து அவர் பேசிய அந்த பாங்கினை எல்லாம் நெகிழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் பாராட்டி சொன்ன வரிகள் நம் மனதிலே நிழலாடி கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சி முடிந்து ஒரு மூன்று நாளிலே ஆசிரியர் அவர்கள் பாரிஸ் நகரத்திற்கு அங்கிருந்த நம்முடைய பகுத்தறிவாளர் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டிய சூழலில் எல்லோரிடமும் பிரியாவிடை பெற்று ஆசிரியர் அங்கே சென்று அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுவிட்டு, அதற்கு பிரான்ஸ் நாட்டிலே நடந்த அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுவிட்டு அதற்கு பிறகு அவருடைய அருள் அவருடைய மகள் இல்லத்திலே தங்கியிருந்த நேரத்திலே தான் இந்த பெரும் துயரம் ஏற்பட்டது. அந்த துயரம் காலையிலே ஒன்பது மணிக்கு ஆசிரியருக்கு இந்த தகவல் சென்றவுடன் அவர் குறிப்பிடுகிறார், அந்த நாள் முழுதும் என்னாலே உணவு அருந்த, மற்ற தோழர்களோடு பழக, வழக்கமாக படிக்க எந்த வாய்ப்பினையும் நான் பெறாமல் அவர் நினைவாலே துன்பத்திலே திளைத்திருந்தேன் என்று சொல்லி ஒரு அறிக்கையை அவர்கள் இரங்கல் அறிக்கையை வெளியிட்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே அருமை தோழர்களே, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆசிரியர் இல்லாத குறையை போக்கக்கூடிய வகையிலே நேரடியாக வந்து அவரது உடலுக்கு மலர் வளையம் வைத்து ஆற்காட்டார் அவர்கள் உடன் வந்தார்கள். அவர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு வீர வணக்கம் புகழ் வணக்கம் செலுத்திவிட்டு இரவு ஒன்பது மணிக்கு நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு ஆறுதலை சொல்லி, நான் இப்பொழுது கூட அவரது பவள விழாவிலே நீங்கள் அவரை பாராட்டி பேசிய விடுதலையிலே வெளிவந்த இரண்டு நாட்கள் வந்த அந்த பத்திரிகை அந்த உங்கள் உரையை படித்து கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய இயக்க தலகர்த்தரை நாம் இழந்திருக்கிறோம் என்று ஆசிரியருக்கு கலைஞர் அவர்கள் அந்த சொன்ன அந்த ஆறுதல் உரைகள் இன்றைக்கும் நம் மண்ணிலே எப்படி இயக்கங்களாக பிரிந்து கிடந்தாலும் கூட ஒரே திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம், பெரியார் தொண்டர்கள் என்கின்ற அந்த பாச உணர்வோடு, குடும்ப பாச உணர்வோடு திராவிடர் கழகத்திலே இருக்கிற நாம் இருப்பதை தாண்டி அங்கே கலைஞர் அவர்களும் இருந்த காட்சியை பார்க்கிற போது நம் மனம் நெகிழ்ச்சி விடுகிறது. இதில் நிறைவாக நான் சொல்ல வேண்டிய செய்தி, ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்ட அந்த இரங்கல் அறிக்கையில் இருக்கக்கூடிய வாசகங்கள் இருக்கு பாருங்க. வள்ளுவர் சொல்லுவாங்கல்ல, புறந்தார்கண் நீர்மல்க சாகின் என்று சொல்லக்கூடிய அந்த குரலிலே வருகும் ஒரு தொண்டனாக இருக்கிறவன், ஒரு தலைவரை பின்பற்றி நடக்கிறவன், அவன் மறைந்த நேரத்திலே தலைவர் ஓடி வந்து அவரது அந்த அளப்பரிய தொண்டிற்கு, சேவைக்கு ஒரு அங்கீகாரம் செலுத்துவதைப் போல வீர வணக்கம், புகழ் வணக்கம் செலுத்தி ஒரு துளி கண்ணீர் துளி அவர் உடலிலே படுவது இருக்கிறதே, இதைவிட ஒரு பெரிய வாய்ப்பு ஒரு தொண்டனுக்கு இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த குரல் வரிகள் ஆசிரியரின் இரங்கல் அறிக்கையை படிக்கிற போது நமக்கு நன்றாக புலனாகிறது. அவர் தொடக்கத்திலேயே குறிப்பிடுவார், நான் அமெரிக்க மண்ணிலே இருக்கிறேன், இந்த செய்தி வந்த நேரத்தில் ஒரு பெரிய பேரிடி என்னை தாக்கியது போல இருந்தது. அவர் உடல்நலக்குறைவோடு தான் இருந்தார். இந்த விழாவிற்கு பிறகு, பவள விழாவிற்கு பிறகு, எழுபத்தைந்தாம் ஆண்டு விழாவிற்கு பிறகு உரிய மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அவர் உடல்நலம் தேர்ச்சி பெற்று வழக்கம் போல நம்மோடு களமாடுவார், எழுதுவார், பேசுவார், பயிற்சி வகுப்புகளிலே கலந்து கொள்வார், நடிப்பார், பாடுவார், நமக்கெல்லாம் ஆறுதலாக இருப்பார் என்றெல்லாம் நான் நினைத்து கொண்டிருந்தேன். அப்படி காப்பாற்ற முடியவில்லையே, நம்முடைய முயற்சிகள் தோற்று போய்விட்டனவே என்று சொல்லிவிட்டு குறிப்பிடுவார்கள். பொதுவாக ஒருவர் மறைந்த நேரத்திலே இன்னொருவரை வைத்து ஆறுதல் பெறலாம் என்கிற ஆறுதல் உணர்ச்சி வருவது என்பது இயல்பு. ஆனால் என்னை பொறுத்தளவிலே, எங்களை பொறுத்தளவிலே இறையனாரின் மறைவு இருக்கிறதே, அதை வேறு எவரை வைத்தும் ஈடு செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தொண்டர் நமக்கு கிடைப்பார் என்று சொல்ல முடியாது. அவருடைய தொண்டரம் இருக்கிறதே, அது வற்றாத குற்றால அருவியைப் போல தொடர்ந்து பொழிந்து கொண்டே இருந்தது. வரலாற்றிலே நிலைத்த பெருமைக்குரியவர் ஐயா இறையனார் அவர்கள். அவருடைய சாதனைகளும் தொண்டும் நம்முடைய இயக்க வரலாற்றில், திராவிட இயக்க வரலாற்றில் பொன்னேடாய் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்று குறிப்பிட்டுவிட்டு நாற்பது ஆண்டு கால நினைவுகள் ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். அவரோடு பழகிய அந்த நாற்பது ஆண்டு கால நினைவுகளும் எங்களை இன்றைக்கும் வேதனை தாங்காமல் அந்த துயரத்திலே இருக்கிறேன். பாழும் இந்த நோய் வந்து கொள்ளை நோயாக வந்து நம்முடைய கொள்கை சிங்கத்தை ஆழி பேரலை அடித்து செல்வதைப் போல அந்த துயரத்திலே கூட பாருங்க, அவ்வளவு அற்புதமான வரிகளை அவர் சொல்லியிருப்பார்கள். அப்படி அடித்து சென்று விட்டதே என்கிற மாளா துயரம், அடுத்த வார்த்தை மீளா துன்பம், அவ்வளவு சிறப்பாக குறிப்பிட்டு கண்ணீர் மல்க நம் அன்பு தோழரை, என் அன்பு தோழரை நான் வழி அனுப்பி வைக்கிறேன். அன்பு அனு அப்படி வழி அனுப்பி வைக்கக்கூடிய உயிர் தோழன் என்று குறிப்பிட்டுத்தான் அந்த அறிக்கையை நிறைவு செய்து ஆசிரியர் அவர்கள் கையொப்பம் போட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே நாம் எண்ணி பார்க்கிறோம். அவர் மறைந்தார் என்றவுடன் மூன்று நாட்கள் விடுதலையிலே அறிக்கை வெளியிட்டு அரை கம்பத்திலே நம்முடைய கழக கொடிகள் பறந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்கின்ற அந்த அறிவிப்பு வந்தது. அதற்கு பிறகு பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி ஐந்திலே ஐயா மறைந்தார் என்று சொன்னால் ஒரு மாதத்திற்குள்ளாகவே ஆசிரியர் அவர்கள் இங்கே மீண்டும் வந்து அதே நம்முடைய திடலிலேயே, பெரியார் திடலிலேயே மிக சிறப்பாக அந்த படத்திறப்பு நிகழ்ச்சியையும் நடத்தி ஆசிரியர் அந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி அந்த நிகழ்ச்சியிலே தான் செயற்கரிய செம்மல் நம்முடைய பெரியார் நூலக வாசகர் வட்டம் அடுத்த வாரம் அந்த தலைப்பிலே உரையாற்றக்கூடிய வாய்ப்பை இறையனாரின் நினைவை போற்றக்கூடிய நிகழ்ச்சியை நடத்துகிறதே, அந்த நூலை வெளியிடக்கூடிய அந்த வெளியிட்டு சிறப்பு செய்யக்கூடிய பணியை நம்முடைய ஆசிரியர் அவர்கள் செய்தார்கள் என்பதை எண்ணி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மட மறக்க முடியாத மன நெகிழ்ச்சிக்குரிய ஒரு கொள்கை சிங்கத்தை இங்கே அனைவரும் குறிப்பிட்டதைப் போல சாதி ஒழிப்பு போராட்ட வீரரை, தனித்தமிழிலே உரையாற்றக்கூடிய அந்த பாங்கு உள்ளவர்களை, பயிற்சி வகுப்புகளிலே அவ்வளவு பெரிய ஆசிரியராக இருந்து நடத்தக்கூடிய அந்த தன்மையை இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டத்திலே நாம் அண்ணா திமுகவை, ஜெயலலிதா அரசாங்கத்தை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக நாம் ஆதரித்த அந்த நேரத்திலே கூட நம்மோது நம் மீது புழுதி வாரி தோற்றிய தூற்ற தூற்ற முயற்சிகள் நடைபெற்ற போது எனக்கு நன்றாக நினைவே இருக்கிறது, ஜெயலலிதா பின்னாலா கழகம் செல்கிறது என்கிற தலைப்பிலே அருமையான ஒரு கட்டுரையை அவர் விடுதலையிலே தீட்டி அது தனி நூலாகவே வந்திருக்கிறது. எதற்கு இதை நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், நம் மீது சவால்கள் வந்த நேரத்திலே, நம் மீது விமர்சன அம்புகள் வந்த நேரத்திலே கூட அதை பறித்து மீண்டும் அவர்களிடமே தாக்கக்கூடிய அளவிற்கு சிந்தனை துணிவும் தெளிவும் உள்ள ஒரு மிகப்பெரிய தலகர்த்தரை கழகம் இழந்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கும் நாம் படுகிற உணர்ச்சியாக இருக்கிறது. அப்படி உணர்ச்சியிலேயே சென்றுவிடக்கூடாது. அதுதான் ஆசிரியருடைய வாழ்வியல் நெறியிலும் ஒன்று. எவ்வளவு பெரிய விலை மதிக்க முடியாத அந்த உயிராக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் அது மறைந்த பிறகு அது வடுக்கலாக மனதிலே ஆழ்த்தி கொண்டிருந்தாலும் கூட அடுத்த கட்ட பணிக்கு முன்னிலும் வேகமாக செல்ல வேண்டும். அதுதான் நம்மோடு களமாடிய அந்த தோழருக்கு, அந்த செயல் வீரருக்கு, அந்த தலகர்த்தருக்கு, அந்த தளபதிக்கு ஒரு இயக்கம் காட்டக்கூடிய உண்மையான வீர வணக்கமாக இருக்கும் என்பதை அவர்கள் எடுத்து சொல்லுவார்கள். அந்த அடிப்படையிலே இயக்கத்தின் செயல்பாடுகள் இன்றைக்கு முகிழ்த்து பலவாக கிளம்பி இருக்கிறது. அதிலே ஆயிரத்தி ரெண்டாவது ஆண்டு நிகழ்ச்சி என்று சொன்னால் நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டதைப் போல வாரத்திலே இருமுறை பெரியார் கொள்கை இதே அரங்கத்திலே ஒலிக்கிறது என்று சொன்னால் இறையனாரின் அந்த துணி, அந்த பணி விரிவடைந்திருக்கிறது என்கின்ற மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் இறையனார் என்றென்றும் நம் நெஞ்சிலே வாழ்வார் என்பதை மட்டும் எடுத்து சொல்லி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.